திருப்பூர் மாவட்டம் உடுமலைப்பேட்டையை சேர்ந்தவர் பாலாஜி, வயது 28. தனியார் தொழிற்சாலையில் அதிகாரியாக உள்ளார். கோவை ஏர்போர்ட்டில் உறவினரை காரில் டிராப் செய்துவிட்டு உடுமலைப்பேட்டைக்கு திரும்பிக் கொண்டிருந்தார். பொள்ளாச்சி அருகே உள்ள kinathukadavu அடுத்துள்ள தாமரைக்குளம் 4 வழி சாலையில் கார் சென்றபோது ராங் ரூட்டில் எதிரே 4 பைக்குகள் வரிசையாக வந்தன. ஊருக்கு ஷார்ட்கட்டில் செல்வதற்காக அவர்கள் ராங் ரூட்டில் வந்துள்ளனர். வேகமாக காரை ஓட்டிச் சென்ற பாலாஜி திடீரென எதிரே பைக்குகள் வந்ததை பார்த்து திணறி போனார். சடன் பிரேக் போட்டார், பலனில்லை. பைக்குகள் மீது கார் அடுத்தடுத்து மோதியது. சடன் பிரேக் போட்டதாலும் மோதிய வேகத்திலும் கார் தலைக்குப்புற கவிழ்ந்தது. 4 பைக்குகளில் 6 பேர் இருந்தனர். 6 பேரும் படுகாயமடைந்தனர். கார் கவிழ்ந்ததில் பாலாஜியும் காயமடைந்தார். பைக்கில் வந்த பழனிசாமி என்பவர் சம்பவ இடத்திலேயே இறந்தார். படுகாயமடைந்த பாலாஜி உட்பட 6 பேரை மீட்டு பொள்ளாச்சி அரசு மருத்துவமனையில் போலீசார் சேர்த்தனர். அங்கு மஞ்சநாயக்கன் புதூரை சேர்ந்த குமார் என்பவர் இறந்தார். இந்த விபத்தால் கோவை பொள்ளாச்சி சாலையில் போக்குவரத்து சிறிது நேரம் பாதிக்கப்பட்டது. விபத்து குறித்து kinathukadavu போலீசார் விசாரணை நடத்துகின்றனர்.